ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பத்து, பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் பதினைந்து. காமம் பிரயாஹி ஜஹி விஸ்ரவயோ அவமேகம் த்ரைலோக்ய ராவணம் அவாப்னுஹி வீரபத்னீம் பத்னீஹி சேதும் இஹதே இஹதே யசசோ விதத்யை காயந்தி திக்விஜயனோயம் உபேத்ய பூபாக. டிரான்ஸ்லேஷன். காமம் தங்கள் விருப்பப்படியே, பிரயாகி என் நீர் மீது தாங்கள் செல்லலாம், ஜஹி வென்று வாருங்கள், விஸ்ரவச விஸ்ரவ விஸ்ரவ முனியின், அவமேகம் அசுத்தமானவன், திரைலோக்கிய மூவுலகங்களுக்கும், ராவணம் துக்கத்திற்கு காரணமான ராவணன் என்பவனை, அவாப்னுகி மீட்டு வாருங்கள், வீர மகாவீரரே, பத்னி தங்களது மனைவியை, பத்னிகி அமையுங்கள், சேதும் ஒரு பாலம், இக இங்கு இந்த நீரின் மீது, தே தங்களுடைய, யசச புகழை, விதத்யை பெருக்க, காயந்தி புகழ்வார்கள், திக்விஜயன எல்லா திசைகளையும் வென்ற மாவீரர்கள், எம் எதை அதாவது பாலத்தை, உபேத்திய நெருங்கி வந்து, பூபா சிறந்த அரசர்கள். டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, என்னுடைய நீரை விருப்பம் போல் தாங்கள் உபயோகித்து கொள்ளலாம். உண்மையில் தாங்கள் அதை கடந்து மூவுலகங்களின் தொல்லைக்கும் துக்கத்திற்கும் பெரும் காரணமான ராவணனின் நகருக்கு செல்ல முடியும். அவன் விஸ்ரவரின் மகன் என்றாலும் வெறுக்கத்தக்கவன் ஆவான். எனவே அங்கு சென்று அவனை வதம் செய்து தங்களது மனைவியான சீதா தேவியை மீட்டு வாருங்கள். மகாவீரரே, உங்கள் புகழை பரப்புவதற்காக என் மீது ஒரு பாலத்தை அமைக்க வேண்டுகிறேன். தங்களுடைய அசாதாரணமான அற்புத செயலைக் கண்டு பிற்காலத்தில் வரும் சிறந்த வீரர்களும் அரசர்களும் உங்களை போற்றி புகழ்வார்கள். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. ஒரு மகன் மற்றும் சிறுநீர் ஆகிய இரண்டுக்கும் பிறப்பிடம் ஒன்றுதான். அது புறப்பாலுறுப்பு. மகன் ஒரு பக்தனாக அல்லது சிறந்த பண்டிதனாக இருந்தால் அவனை பெறுவதற்காக உபயோகிக்கப்பட்ட விந்து பயனுள்ளதாகும். ஆனால் அந்த மகன் தகுதியற்றவனாக இருந்து குடும்பத்திற்கு புகழை தேடித்தரவில்லை என்றால் அவன் சிறுநீரை விட எந்த விதத்திலும் சிறந்தவனல்ல. ராவணன் மூ மூவுலகங்களின் தொல்லைக்கும் காரணமாக இருந்ததால் இங்கு அவன் சிறுநீருக்கு ஒப்பிடப்படுகிறான். எனவேதான் அவன் பகவான் ஸ்ரீராமரால் கொல்லப்பட வேண்டும் என்று சமுத்திரராஜன் விரும்பினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பத்து பகவான் ஸ்ரீராமரின் திருவிளையா திருவிளையாடல்கள் என்னும் தலைப்பில் பதம் பதினைந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.